பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளானதை கண்டித்தும் குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கோரி பாஜக மகளிர் அணி சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த நீதி கேட்பு பேரணிக்கு அனுமதி மறுத்ததோடு மகளிர் அணி நிர்வாகிகளை வீட்டு காவலிலும் வைத்திருக்கிறது திமுக அரசு. இந்த திமுக ஆட்சியில் பாலியல் குற்றவாளிகளும் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளும் வெளியே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்க பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஜனநாயக ரீதியில் போராட முற்படும் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகளை தடுப்பதற்கு வெட்கமாக இல்லையா முதலமைச்சர் MK.STALIN அவர்களே? திமுக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்க நினைப்பது பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும் என்ற பயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.